அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனுசு ராசிக்காரர்களா இல்லை உங்கள் வீட்டில் யாராவது தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கான பதிவு தாங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை கிரக மாற்றத்தால் எப்படி அமைய பெற்றிருக்கிறது, இந்த நேரம் உங்களுக்கு சுபிக்ஷத்தை வழங்க போகிறதா அல்லது துரதிருஷ்டமான நிலைகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு நன்மையையும் என்ன மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு தீமையையும் உருவாக்க போகின்றது அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்பவே நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் ஒரு சுமூகமான உணர்வு இருக்குங்க. பணியிடத்துல மிக சிறப்பாகவே நீங்கள் பணியாற்றுவீங்க. ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கலாம், இல்லாட்டினா ஒரு புதிய பதவி கிடைக்கலாம், உங்களுக்கான சலுகைகள் வந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணவரவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். அதிகப்படியான செலவினங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளாக அதை மாற்ற வேண்டியது அவசியங்க. அனாவசிய செலவுகளை மேற்கொள்வதை தவிர்த்துட்டு சுப செலவுகளாக அதை மாற்ற பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. ஆடம்பரத்திற்காகவோ மற்றவர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காகவோ எந்தவித செலவுகளையும் செய்யாதீங்க. அது தங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் எதிர்பாராத பல மாற்றங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் திசை திருப்பக்கூடிய ஒரு திருப்பு முனையாக அமைய பெறப்போகின்றது. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபடுகிறீர்களோ அதில் ஒரு சின்ன தடை வரும். அதனால கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு செயல்களை செய்ய பாருங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மேன்மையுற்றதாக இருக்க பெற்றாலும் மறைமுகமான எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய கெரியர்ல நிறைய விதமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாக போகும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து சக பணியாளர்கள், உயரதிகாரிகள் இடத்துல நீங்க இணக்கமா நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்துல அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க அந்த இடத்துல போய் ஒரு விதமான அதிகார தோரணையோடு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்களை, மறைமுகமான எதிர்ப்புகளை வந்து நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை பகைமை உருவாக ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்ல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. மற்றவர்களை புண்படுத்தும்படி பேசக்கூடிய வார்த்தைகள் நாளை திரும்பவும் உங்களுக்கே வந்து சேரும் அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றி நாம் எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து கொள்ள கூடாதுங்க. அதுல கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லதுல வந்து எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்க கொஞ்சம் அலட்சியம் இல்லாம, அவசரம் இல்லாம நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட சூழலையும் சமாளிக்கக்கூடிய மனநிலை ஏற்படலாம். பணியிடத்துல தங்களின் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில சிலர் நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம், லாபம் உண்டாக பெறுவீங்க. வாகனம், வீடு, மனை வாங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனதுல நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தா நன்மைகள் பல உண்டாக பெறலாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. தங்களின் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமைய பெறுவீங்க. அதே மாதிரி மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல நன்மைகள் பலவும் நடைபெற போகிறது. தங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான செயல்பாடுகளில் மும்முரமாகவே ஈடுபடுவீங்க. வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்கப்பெறுவீங்க. இந்த நேரத்துல கிரகங்கள் மற்றும் பிற கிரகங்களினுடைய பார்வை தங்கள் ராசியின் மீது விழறதுனால லாபம் சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிக நன்மை தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறாரு. அதனால தங்கள் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் உற்சாகமும் நிறைந்து அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். தான தர்மங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறதுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உடல் நலன்ல கவனம் தேவைப்படுது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவுல பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கிறதுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுதுங்க. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். பணவரவு கணிசமாகவே உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாக செய்யும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்கள்ல சென்று வருவீங்க. உறவினர்களால உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரத்துல இந்த காலம் அவர்களால சுப உபத்திரமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில தங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்கலாம். அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தங்க கிடைக்கும். அதே நேரம் வீண் விரயங்கள் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க பாருங்க.
சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. புகுந்த வீடு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க.
அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களை வந்து எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலத்தை ஒரு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் காலநிலைகள் வந்து கனிந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். காரியங்களில் தொய்வு ஏற்பட்டாலும் முடிவில் வந்து நன்மை நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு மனசஞ்சலம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மனசஞ்சலம் நீங்கள் பெறுவீங்க. அதே போல் தொழில் வியாபாரம் வந்து நன்றாகவே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூடுதலாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசாங்க ரீதியிலான அனுகூலங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளால் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய மனவலிமை உண்டாக பெறுவீங்க.